ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. அம்மனின் அருளாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் அதை தான் தொடர்கின்றோம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் கண்டு மகிழும் கண்கொள்ளா அற்புத காட்சி ஸ்ரீ நாகேந்திரன் தம்பதியினருக்கு கிடைத்திருக்கின்றது. அம்பாளை பாதாதிகேசம் வரை தரிசனம் செய்திருக்கின்றார்கள் அவர்கள். இது மிகையல்ல, நடந்த அற்புதம். அவர்கள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யும் போது எதிரில் வந்தமர்கிறார், அருளாசி புரிகின்றாள். சிறு பெண் வடிவத்திலும் அவர்கள் வீட்டு பூஜை அறையில் காட்சி தந்திருக்கின்றார். இவருடைய மகனுக்கு ஒரு முறை கண்ணுடைய நாயகி கண் தந்து அருளிய நிகழ்ச்சியும் நடந்தது. ஒரு சமயம் பண்டிகையின் போது பட்டாசு வெடித்து அவர் மகனின் முகம் முகம் முழுவதும் தீக்காயங்கள், உடலில் வேறு நெய்லான் துணி. கேட்க வேண்டுமா? அப்பப்பா, கடினமான தருணம் அது. அன்பர் அப்போது வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ள விமான நிலையம் சென்றிருந்தார். நல்ல வேளையாக விமானம் புறப்படும் முன்பு செய்தி சொல்லி அவரை அழைத்து வந்து விட்டார்கள் ஆஸ்பத்திரிக்கு. டாக்டர் கண்ணை காப்பாற்றுவது தன் கையில் இல்லை, ஆண்டவன் விட்ட வழி என்று கூறிவிட்டார். தினமும் மாங்காடு காமாட்சியின் அதிகாலை தரிசனத்தை காண்பதை ஒரு குறிக்கோளாக கொண்டவர் ஸ்ரீ நாகேந்திரன். அன்று அவர் மகன் கண் கட்டு பிரிக்கும் நாள் அது. அன்றும் வழக்கம் போல் காலையில் நாலரை மணிக்கு செய்யப்படும் தீபாராதனை பார்க்க மாங்காடு சென்றார். காமாட்சியிடம் மனமுருக வேண்டிக் கொண்டார். தன்னுடைய மகனின் நிலை சொல்லி அழுதார். அர்ச்சகர் அவர் கை நிறைய பூக்களை கொடுத்து எல்லாம் நல்லபடியாக ஆகும் என்று சொல்ல வீடு திரும்பினார் அவர். அதே சமயம் அந்த பையன் தன் தலைமாட்டில் அம்பாள் நின்று கொண்டு தன் கண்ணை துடைத்து விடுவதை உணர்ந்திருக்கின்றார். அன்பர் அம்பாளின் பிரசாதத்துடன் மருத்துவமனை சென்றார். டாக்டர் கண்கட்டை அவிழ்த்து என்ன தெரிகின்றது என்று கேட்க, எதிரிலே இருக்கின்ற திரைசீலையின் பச்சை வண்ணம் தெரிவதாக சொல்ல டாக்டர் டாக்டர் அதிசயித்து போனார். உங்களுடைய மகனுக்கு முழு பார்வை கிடைத்து விட்டது என்று சொல்ல எல்லோரும் அன்னைக்கு நன்றி செலுத்தினார்கள். அம்பிகை மனதார சரணாகதி அடைந்தால் நல்லது நடக்காமலா போகும்? நாராயணன் என்பவர் அப்போது தன் அலுவலகத்தில் குறுக்கெழுத்தாளராக, அதாவது ஷார்ட் ஹேண்ட் பணிபுரிந்து கொண்டிருந்தார். ஸ்டெனோவாக பணிபுரிந்து கொண்டிருந்தார். பதவி உயர்வுக்காக பலமுறை தேர்வு எழுதியும் வெற்றி பெற முடியவில்லை அவரால். ஒரே ஒரு தேர்வில் மட்டும் அவரால் பாஸாக முடியவில்லை. இறுதி தேர்வு எழுதிவிட்டார். இந்த தேர்விலும் வெற்றி பெறாவிட்டால் இனி ஆயுள் முழுவதும் உயர் பதவி அவரால் அடைய முடியாது. சமயபுரம் சென்று அன்னையை மனமாற வேண்டிக் கொண்டு திரும்பினார். பின்னர் ஒரு முறை அங்காள பரமேஸ்வரின் அருளால் குறி சொல்லும் ஒருவரை சந்தித்தார். அவரிடம் நான் பாஸாக அன்னை அருள் புரிய வேண்டும் என்று கேட்க, அவளோ, நீதான் சமயபுரத்தாரிடம் சொல்லிவிட்டாயே, கவலைப்படாதே, உனக்கு ஐம்பது மார்க்கு போட்டாகிவிட்டது, நீ பாஸாகிவிட்டாய் என்று அருள் வாக்கு சொல்லியிருக்கின்றார். அடுத்த மாதம் அவர் எழுதிய தேர்வுக்கான முடிவுகளில் அவர் பெற்றிருந்தது சரியாக ஐம்பது மதிப்பெண்கள். தேர்வில் வெற்றி. அன்னையின் அருளுக்கு எல்லை ஏது?
இதெல்லாம் நடக்கக்கூடியதா? என்னமோ கதை விடுகின்றீர்கள் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகின்றது. முழுமையாக நம்ப வேண்டும், கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும். கடவுளை கடவுளை முழுமையாக நம்பி கதறி நாம் அழுதோமாயானால் கதறி அழுதோமையானால் நம்மை அறியாமல் கண்களில் நீர் குளம் ஏற்படும். இந்த நிகழ்வு ஏற்படும் போது உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையிலும் நான் அனுபவித்திருக்கின்ற இந்த நிகழ்வுகளை அது நல்லபடியாக நடக்கும், பல அதிசயங்கள் நடக்கும். தொடர்ந்து அன்னையின் அருளாளர்களை நாளை உரையிலும் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி.